அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அந்தர் பல்டி அடித்த ஜெயக்குமார். ஜெயக்குமார் அவர்கள் திமுகவிற்கு செல்ல உள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி அமைத்ததை அவர் பெரிதும் விரும்பவில்லை. அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு முன்பாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்தார். அந்த சந்திப்பின் பொழுதே ஜெயக்குமாரையும் உடன் அழைத்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததால் தான் நான் தோல்வி அடைந்தேன். ராயபுரம் தொகுதியில் இருபத்தைந்து ஆண்டுகளாக முடிசூடா மன்னனாக வலம் வந்தேன். எனது தோல்விக்கு காரணம் யார்? பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி தான். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி ஏன் அமைக்க வேண்டும்? நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுதே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என. அப்பொழுது கேட்ட எடப்பாடி பழனிச்சாமி இப்பொழுது கேட்க மறுப்பது ஏன்? பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியை அமைத்தால் நான் அதிமுகவிலிருந்து விலக தயாராக உள்ளேன் என செய்திகள் வெளியாகிய வண்ணம் இருந்தது. ஆனால் இரண்டு நாட்களாக இந்த செய்திகள் தான் இணையத்தில் அதிகமாக பரவி வந்து கொண்டிருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில் இன்று செய்தியாளர்களின் சந்திப்பை மேற்கொண்ட ஜெயக்குமார் அவர்கள் அனைத்து உலக தமிழர்களுக்கும் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். மேலும் மலையாள சகோதரர்களுக்கும் விஷு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதோடு மட்டும் இல்லாமல், தீய சக்தியான கருணாநிதி அவர்கள் சித்திரை புத்தாண்டை ஒழிக்க திட்டமிட்டார். ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீண்டும் சித்திரை புத்தாண்டை தமிழகத்திற்கு வழங்கினார். சித்திரை புத்தாண்டு என்பது தமிழர்களால் உருவாக்கப்பட்டது. தமிழர்கள் அனைவரும் இணைந்து கொண்டாட வேண்டிய ஒரு புத்தாண்டு. எனவே உலகில் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் கடந்த நான்கு ஐந்து நாட்களாக எனது செய்திகள்தான் இணையத்தில் உலவி வருகின்றது. குறிப்பாக பல்வேறு விதமான யூடியூப் சேனல்களில் நான் மாற்றுக் கட்சிக்கு செல்ல உள்ளேன், திமுகவில் இணைய உள்ளேன் என்ற செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. அது குறிப்பாக ஐந்து லட்சம் பத்து லட்சம் வியூஸ்கள் போயுள்ளது. என்னால் அவர்களுக்கு ஒரு பயன் உள்ளதை நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் எழுபத்தைந்து நாங்கள் எழுபத்தைந்து ஆண்டுகால திராவிட பாரம்பரியத்தை கொண்ட கட்சி. எனது தந்தையின் சகோதரர் தேசிங்கு. ஆனால் அவரை இப்பகுதியில் பெரியார் என்றே அன்போடு அழைப்பார்கள். அவர் திமுகவின் மிக தவிர்க்க முடியாத சக்தியாக விளங்கியவர். அக்காலத்திலேயே சென்னை மாநகராட்சியினுடைய ஒன்றாவது வார்டு கவுன்சிலராக இருந்தார். சிறுசேமிப்பு திட்டத்தின் தலைவராக இருந்தார். அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் காலத்தில் திமுகவின் தவிர்க்க முடியாத தலைவராக பலம் வந்தவர். மேலும் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியேறிய போது அவரோடு வெளியேறியவர் எனது தந்தை. நாங்கள் பாரம்பரியமிக்க திராவிட கட்சியில் வந்தவர்கள். தீய சக்தியான கலைஞரை ஒழிப்பதற்காகத்தான் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கினார். அந்த கட்சியில் இணைந்து எம்ஜிஆர் கரத்தை வலுப்படுத்தியது எங்களது குடும்பம். அதன் பின்பு செல்வி ஜெயலலிதா அவர்களது ஆட்சி காலத்தில் நாங்கள் இதே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் பயணித்தோம்.
அந்த காலகட்டத்தில் நான் அமைச்சராக இருந்தேன், அவைத்தலைவராக கூட இருந்தேன். தொடர்ந்து முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இதே கட்சியில் பயணித்து வருகிறேன். எங்களது குடும்பம் எழுபத்தைந்து ஆண்டு காலமாக திராவிட பாரம்பரியம் கொண்டது. இதுபோன்ற பாரம்பரியம் கொண்ட குடும்பத்திலிருந்து வந்த நான் திடீரென பதவிக்காகவும் சுகத்திற்காகவும் வேறொரு கட்சியில் இணைகின்றேன் என்று கூறுவதை ஏற்க முடியாது. நான் பதவிக்காக எந்த வீட்டு வாசலிலும் நின்றது கிடையாது. மேலும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கூறியுள்ளார், பதவி என்பது எனக்கு தோளில் கிடக்கக்கூடிய துண்டு போன்றது என்று. அதே போன்றுதான் நானும் கூறுகின்றேன். பதவிக்காக யாரிடமும் மண்டியிடக்கூடியவன் நான் இல்லை. தந்தை பெரியார், அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா இவர்களது வழியில் தொடர்ந்து திராவிட கட்சியில் பயணிப்பேன். அதிலும் குறிப்பாக எனது இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியை விட்டு வெளியேறுவதாக இல்லை. இதே இயக்கத்தில் தொடர்ந்து பயணிப்பேன். நான் இந்த கட்சியிலிருந்து வெளியேறுகிறேன் என்ற கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. மேலும் நான் இந்த கட்சியை விட்டு வேறு கட்சியில் இணையக்கூடிய எண்ணமும் எனக்கு துளிகூட இல்லை. எடப்பாடி பழனிசாமியோடு கருத்து முரண்பாட்டில் இருந்து வருகிறேன். நான் அதிமுகவிலிருந்து வெளியேறிவிட்டேன் என தொடர்ந்து வெளிவரக்கூடிய செய்திகளை நம்ப வேண்டாம். அது வெறும் வதந்தி. நான் தொடர்ந்து அதிமுகவில் தான் இருக்கிறேன். அதிமுக தான் எனது இயக்கம். இந்த இயக்கத்தில் தான் எனது இறுதி காலம் வரையிலும் பயணிப்பேன் என கூறியுள்ளார். நன்றி.